இந்தியாவின் முன்னாள் பாரத பிரதமரும் இரும்பு மங்கையுமான அன்னை இந்திரா காந்தி அவர்களின் 108வது பிறந்தநாளை முன்னிட்டு மத்திய சென்னை மேற்கு மாவட்டம் எழும்பூர் தொகுதி இரண்டாவது சர்க்கிள் காங்கிரஸ் கமிட்டி பொறுப்பாளர் வழக்கறிஞர் CB Nareshkumar அவர்களின் தலைமையில் 78A வட்டத் தலைவர் ஜே பாலாஜி, 78வது வட்டத் தலைவர் ஜி சுரேஷ்குமார், 99A வட்டத் தலைவர் GP Samson Raj, 99வது வட்டத் தலைவர் பி முரளிதரன் ஆகியோர் முன்னிலையில் சூளை AP சாலை முருடிஸ் ஹோட்டல் அருகே வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில துணைத் தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு அன்னை இந்திரா காந்தி அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கும் காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கும் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் நிர்வாகிகள் M Nithyanandam, Choolai Ramalingam, PR Saravanan மற்றும் Choolai G Shankar, Pullapuram Nagabhushanam, RV Balasundaram, Pruse Krishnamurthy, Sivakumar, Periyamedu Bhaskar, G Gurumurthy, Pullapuram Gopi, Pullapuram Charlie, Pullapuram Raja, M Yavanakumar, S Anthony, SK Kutty, Santhanam, Kodidilli Babu, Prakashkar உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.